ஆண்டுகள் ஆண்டும் இந்த சட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு துப்பு கிடையாது. து இப்பு துப்பு. ஆனால் தேர்தல் அறிக்கையில வரிசையா நாங்க முன்னூத்தி ஒன்னு வாக்குறுதி முன்னூத்தி ஒன்னு தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றால் தனியார் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு தன் உள்ளூர் இளைஞர்கள் கொடுப்போம். என்னய்யா, யாரையா ஏமாத்துறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க? நிச்சயமா மக்கள் ஏமாற போறது கிடையாது. ஆனா இங்க இருக்கின்ற தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்கட்சியா கூட வரக்கூடாது. அதை நீங்கள் உறுதி செய்யுங்கள். ஏன்னா இவங்க நாசப்பத்தி கொள்ளடிச்சு கொள்ளையோ கொள்ளையடிச்சது போதும், வீட்டுக்கு அனுப்புங்கள், போதும் ஐயா. திமுகவுக்கு முற்றுப்புள்ளி, திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. நிச்சயமாக நீங்கள் தமிழ்.